ஜில்லுனு ஒரு காதல் திரைப்படம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணி தருவீங்க. தமிழ் சினிமாவில் நட்சத்திர தம்பதிகளாக கலக்கி வருபவர்கள் தான் நடிகர் சூர்யா மற்றும் ஜோதிகா அவர்கள். சினிமாவில் ரீல் தம்பதியாக இருந்து தற்போது ரியல் தம்பதிகளாக மாறியிருக்கிறாங்க. இருவரும் ஒருவரை ஒருவர் பல ஆண்டுகளாக காதலித்த பின்பு ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சூர்யா ஜோதிகா திருமணம் என்பது நடைபெற்றிருக்கிறது. தற்போது இவர்களுக்கு தியா என்ற மகளும் தேவ் என்ற மகனும் இருக்கிறார்களாம். சூர்யா ஜோதிகா இருவரும் சேர்ந்து பல ஹிட் படங்களிலே நடிச்சிருக்காங்க. எல்லாம் கேட்டுப்பார், மாயாவி, பேரழகன், காக்க காக்க போன்ற மிகப்பெரிய ஹிட் அடித்த திரைப்படங்களும் இருவரும் ஜோடி போட்டு நடிச்சிருக்காங்க. அப்படி சூர்யா ஜோதிகாவின் அசத்தலான காம்போவில் வெளியான திரைப்படம் தான் ஜில்லுனு ஒரு காதல் திரைப்படம். ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இந்த படம் காதல் கதையை மையமாக கொண்டு எடுக்கப்பட்டிருக்கிறது. படத்தின் கதை, காதல் பாடல்கள், காமெடி என மக்கள் மத்தியிலே சூப்பர் ஹிட் அடித்த ஒரு திரைப்படம் அப்படின்னே கூட சொல்லலாம். இந்த படத்தில் சூர்யா ஜோதிகாவின் மகளாக நடித்த சிறுமியை நினைவிருக்கிறதா அப்படின்னு பார்த்தோம்னா அவர் பெயர்தான் ஸ்ரேயா சர்மா அவர்கள். பல பாலிவுட் படங்களில் நடித்த இவர் தமிழில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமான முதல் திரைப்படம் எது அப்படின்னா ஜில்லுனு ஒரு காதல் திரைப்படம். நடிகை ஸ்ரேயா சர்மா பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய தற்போது சமீபத்திய புகைப்படங்கள் இணையதளங்களிலே மிக வைரலாக பரவிக்கொண்டிருக்கிறது. அதை பார்த்த இணையதளவாசிகள் குழந்தை நட்சத்திரமாக ஜில்லுனு ஒரு காதல் திரைப்படத்தில் இவர்கள் நடித்திருக்கிறார்களா அப்படின்னு சொல்லி அந்த புகைப்படத்தை வைரலாக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.